ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் ஆதவனின் Thamizhe Vanakkam நிகழ்ச்சியில் அதிதி பக்கத்தில் இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினமும் கல்வி தொடர்பான பல்வேறு சம்பந்தமான நிறைய கேள்விகளுக்கு பதிலளிக்க உள்ளார் எமது கலையகத்தில் வருகை தந்திருக்கின்றார் உளவியலாளர் எடுகேஷனிஸ்ட் ஆகாஷ் கனகரட்னம் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அருணி, நல்லா இருக்கு. நீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். எங்களுடைய க அழைப்பை ஏற்று கலையகத்திற்கு வருகை தந்தமைக்கு பெரிதும் மகிழ்ச்சி. ஆஹ் குறிப்பாக இன்றைய தினம் வந்து எடுகேஷன் சம்பந்தமான இந்த கெரியர் எப்படி வந்து சூஸ் பண்றது அப்படி சம்பந்தமான நிறைய விடயங்கள் வந்து நான் உங்களாக கலந்துரையாட இருக்கிறோம். அந்த விதத்துல இப்போ உள்ள காலகட்டத்துல ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், பதின்ம வயதுடையவர்களா இருக்கட்டும், இந்த ஓ லெவல் ஏ லெவல் வந்து கம்ப்ளீட் பண்ணாம இந்த சின்ன சின்ன கோர்சஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு ஆஹ் இது இருந்தா போதும் அப்படிங்கிற ஒரு ஒரு மென்டாலிட்டியில இருக்காங்க. ஸோ அது சம்பந்தமான ஒரு நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. இன்றைய தினம் வந்து நாங்க பேச இருக்கிறோம். இந்த கேள்விக்கு ஒரு குறிப்பான ஒரு விளக்கமான பதில் கூற முடியுமா?
ஷுவர். ஃபர்ஸ்ட் நான் இந்த கேட்ட கேள்விக்கு நான் அப்ரிஷியேட் பண்ணும். ஏன்னா நிறைய பேருக்கு இருக்க டவுட் இது.
ம்
ஓ லெவல் முடிச்சுட்டு என்ன செய்யலாம், ஏ லெவல் முடிச்சுட்டு என்ன பண்ணலாம், எதுக்கு ஓ லெவல் செய்யணும், எதுக்கு ஏ லெவல் செய்யணும்.
ம்
இப்போ நிறைய பசங்களுக்கு வந்து ஓ லெவல் செய்யறதே ஒரு ப்ரெஷராக ஆகுது.
கண்டிப்பா.
இப்போ ஓ லெவல்னா என்ன? சாதாரண பரீட்சை.
ம்
நான் பசங்கிட்ட சொல்றது, சாதாரணமாக படிச்சீங்கன்னா சாதாரணமாக ஓ லெவலை உங்களால் பாஸ் பண்ணலாம்.
ம்
ஏன்னா எல்லாருக்குமே தேவையான ஒரு விஷயம் இந்த ஓ லெவல்.
ஆமா,
ஏன்னா இந்த ஓ லெவலில் நம்மளுக்கு என்னென்ன வருது, மேக்ஸ் வருது, சயின்ஸ் வருது, நம்மளுக்கு வாழ்வியல்ல டே டு டே ஆக்டிவிட்டீஸ்க்கு தேவையான சப்ஜெக்ட்ஸ் தான் இந்த ஓ லெவல் இருக்கு. அப்போ அது கம்பல்சரி. இப்போ இந்த ஓ லெவல் முடிச்சு அடுத்த நம்ம பெர்ஃபார்ம் பண்ணுற போகிறது தான் நம்மளுடைய அட்வான்ஸ் லெவல். ஆனால் இப்போ நிறைய பேர் வந்து அட்வான்ஸ் லெவல் செய்யாமல் ஒர்க் போகிறாங்க, இல்லாட்டி ஒரு ஷார்ட் கோர்சஸ் போகிறாங்க. அந்த மெயின் காரணம் என்னன்னா, அவங்களுக்கு ப்ரொஃபஷனல் கோர்ஸுக்கும் ஒகேஷ்னல் கோர்ஸுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியாது. இப்போ நீங்கள் ஒரு டாக்டர் ஆகணும்னா ஓ லெவல் முடிச்சுட்டு உங்களுக்கு டாக்டர் ஆக முடியுமா?
கண்டிப்பா முடியாது.
ஏன் முடியாது?
ஏன்னா அடுத்தடுத்த படிப்புகள் வந்து நாங்க மேற்கொண்டே ஆகணும்.
எஸ், இப்போ ஒரு டாக்டர் ஆகணும்னா ஓ லெவல் முடிச்சுட்டு ஏ லெவல் முடிச்சுட்டு ஃபைவ் இயர்ஸ் டிகிரி நம்ம முடிச்ச பிறகு தான் நம்ம டாக்டர் ஆகலாம்.
ஆமா.
இல்லாட்டி நம்ம டாக்டர் ஆக முடியாது. அப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒரு ரெண்டு வருஷத்துல வர்ற டாக்டர் எப்படி இருப்பாங்க? அரைகுறையான ஒரு டாக்டராக தான் இருப்பாங்க. அதே மாதிரி தான் நம்ம அந்த கோர்சஸ் நம்ம எடுக்கிற போது அந்த வெயிட்டேஜை நம்ம பார்க்கணும், என்னென்ன விஷயத்துக்கு நம்ம அதை படிக்கணும்னு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் ஒரு கார்பெண்டர் ஆகணும்னா நீங்கள் ஃபைவ் இயர்ஸ் உட்காந்து படிக்க தேவையில்லை. அப்போ நீங்கள் ஒரு கார்பெண்டர் ஒர்க் போகலாம். எக்ஸாம்பிள், ஒரு கிராஃபிக் டிசைனர் ஆகணும்னா நீங்கள் அது ரிலேட்டடாக ஒரு கோர்ஸ் ஒன்று எடுத்து அது எக்ஸ்பீரியன்ஸ். பட் ப்ரொஃபஷனல் கோர்ஸாக இருக்கட்டும், டாக்டராக இருக்கட்டும், இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், லாவாக இருக்கட்டும், சைக்காலஜியாக இருக்கட்டும், அதுக்கு ப்ராப்பர் எடியூகேஷன் இருக்கணும், ப்ராப்பர் பாத்வே இருக்கணும். அந்த ப்ராப்பர் பாத்வே இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸுக்கு தெரிய மாட்டேது. நிறைய பேர் மேனிப்புலேட் பண்ணுறாங்க. நான் இந்த எடியூகேஷன் இண்டஸ்ட்ரியில் ஒரு செவன் இயர்ஸாக இருக்கேன். நிறைய பேர் பார்க்குற தவறான கோர்சஸை ப்ரொமோட் பண்ணி தவறான வழியில பசங்களை வழி நடத்துற மாட்டுறாங்க.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு பொடியனுக்கு வந்து நல்லா அவனுக்கு பயம் முடியுதுன்னா அவனை நம்ம மெடிசனுக்கு நான் ப்ரொமோட் பண்ணணும். அதை தவிர்த்து நம்மளோட லாபத்துக்காக தவறான கோர்ஸுக்கு அவனை ப்ரொமோட் பண்ற போது அவனோட வழியை நம்ம வந்து சரியான வழியில் நம்ம நடத்த மாட்டோம். அதுதான் இப்போ ஒரு பெரிய ஒரு பிரச்சனையா போகுது. ஏன்னா கேரியர்னை வந்து ஒரு லைஃப்பை நம்ம தீர்மானிக்குது. இப்போ உங்க கேரியர் என்ன?
நான் வந்து பிரசன்டர் ஆகணும் நல்ல.
ஒரு ப்ரெசென்டர்.
யா.
ஆனா நீங்க சொல்ற போதே உங்க மூஞ்சில வந்து ஒரு சந்தோஷம் வருது, ஏன்னா உங்க கேரியர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ம். எஸ்.
அதே மாதிரி நான் எப்பயும் என்ன எஜுகேஷனிஸ்ட்னு நான் சொல்ற போது எனக்கு சந்தோஷம், ஏன்னா நான் பிடிச்ச கேரியரை செலக்ட் பண்ணியிருக்கேன். ஆனா நிறைய பேர் அந்த பிடிச்சி செலக்ட் பண்ண மாட்டுறாங்க. அந்த மெயின் காரணம் என்னன்னா அவங்களுக்கு ஒழுங்கான ஒரு வழிகாட்டுதல் இல்லை.
ம்.
ஸோ அதுக்கு ஒரு அவேர்னஸ் நம்ம கண்டிப்பா கொண்டு வரணும்.
கண்டிப்பா.
ஏன்னா நிறைய பேர் இப்போ டாக்டர், இன்ஜினியர், அதை தவிர்த்து ப்ரொஃபஷனல் கோர்சஸ் இருக்கு, டேட்டா அனலிஸ்ட் இருக்கு, சைபர் செக்யூரிட்டி இருக்கு, இப்போ புதுசா ஏஐன்னு வந்துருச்சு.
ம்.
அப்ப இந்த அப்டேட் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேது. மெயின் காரணம் என்ன, பேரண்ட்ஸ்க்கு ஒரு புரிதல் இல்லை.
ஆமா.
இப்ப பேரண்ட்ஸ் என்ன செய்வாங்க, ஒரு ஸ்டூடெண்ட் ஓ லெவல் ஃபெயில் ஆனா அவனை எவ்வளவு நம்ம சித்திரவதை பண்றோம், அவன் எவ்வளவு ஒரு உளவியல் தாக்க போறான். ஆனா யாருமே அதை கதைக்கிறது இல்லை. ஓ லெவல் ஃபெயில் ஆனா திரும்பி ஓ லெவல் செய்யலாம். நிறைய பேர் அந்த ஆப்ஷன் கொடுக்குறாங்களா? நிறைய பேர் இல்லை. ஏன்னா நான் இந்த இண்டஸ்ட்ரியில இருக்க நான் பாக்குறேன், ஓ லெவல் ஃபெயிலா அவனை இந்த சமுதாயம் என்ன செய்யும், அவனுக்கு நிறைய அவனுக்குன்னு ஒரு பேரை கொடுத்து அவனை தவறான வழியில தான் கைட் பண்ணும் வழியா அவனை திரும்பி ஓ லெவல் செய்ய வைக்காது. அப்பதான் இந்த ஷார்ட் கோர்சஸ் வந்து அவனை இதாக்குறது. ஏன்னா நான் நிறைய டாக்டர்ஸ் பார்த்துருக்கேன், ஓ லெவல் ரெண்டாவது தடவை செஞ்சு டாக்டர் ஆகி பார்த்துருக்கேன். ஏன்னா அவனுக்கு அந்த கேரியர் பிடிச்சிருக்கு.
அதனால தான் ஒரு மெயினான ஒரு விஷயம் அந்த நாங்க நாங்க வந்து எந்த விதமான ப்ரொஃபஷனல் வந்து தேர்ந்தெடுத்தாலுமே கண்டிப்பா நம்மளுக்கு இந்த மாதிரியான கல்வி தகைமை வந்து இருக்கணும் இல்லையா? அதோட மட்டும் இல்லாம இப்போ உள்ள ஜென்ரேஷன்ல வந்து இந்த கெரியரை வந்து சூஸ் பண்றதுலேயே வந்து பாதி டைமை வந்து வேஸ்ட் ஆக்குறாங்க. அதாவது ஓ லெவல் முடிஞ்சு அந்த த்ரீ மந்த் கேப்ல வேற ஏதாச்சும் வந்து ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது அஹ், நிறைய பேரை வந்து நான் பார்த்திருக்கேன், அந்த ஒரு ரிசல்ட்ஸ் வர்ற டைம்ல வேற எங்கேயாச்சும் வந்து வேலைக்கு போறாங்க. அந்த வேலையில வந்து நல்ல சம்பாத்தியம் வந்து கிடைச்சது அப்படின்னு சொன்னா அது அப்படியே வந்து அங்க செட்டில் ஆயிடுறாங்க. என்னதான் வந்து ஓ லெவல்ல நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்தாலுமே கூட அவங்களோட முக்கியமான அவங்களுக்கு பிடிச்ச கரியரை வந்து சூஸ் பண்ணவே வந்து ரொம்ப தயக்கம் காட்டுறாங்க. ஸோ இது சம்பந்தமான ஒரு விளக்கம் தர முடியுமா? ஏன்னா இப்போ உள்ள நிறைய பேருக்கு வந்து கண்டிப்பா வந்து விளங்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து கரியரை சூஸ் பண்ணாதான் அடுத்த கட்ட ஃபியூச்சர்ல வந்து நிறைய விஷயங்கள் வந்து நாங்க பார்க்கலாம். அடுத்த ஃபியூச்சர் நம்ம கையில தான் இருக்குது. ஸோ எப்படி வந்து இந்த கரியரை வந்து சூஸ் பண்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்ல முடியும்?
அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்றேன். பதினெட்டு வயசுல நம்மளுக்கு பெர்மிட் இருக்கு, நம்ம ஸ்மோக் பண்ணலாம், ட்ரிங்க் பண்ணலாம்.
ம்.
ஏன் சொல்றாங்க, ஏன் பதினெட்டு வயசுல நம்ம ஸ்மோக் பண்ணா உடம்புக்கு எதுவும் ஆபத்து எதுவும் இல்லாமையா இருக்கு.
அது இருக்கு.
பதினெட்டு வயசுக்கு பிறகு தெரிஞ்சு நான் என் உடம்ப நான் வந்து அழிச்சுக்கிறேன்.
ஓகே.
இருபத்தி ஒரு வயசுக்கு பிறகு தெரிஞ்சு நான் இந்த தப்பை செய்யறேன். அப்ப பதினெட்டு இருபத்தி ஒரு வயசு கீழே தெரியாம இது பண்றாங்க. அப்ப இந்த பதினெட்டு வயசு பத்தொன்பது வயசுல வேலைக்கு போற போது அவங்களுக்கு அவங்க கேரியரை செலக்ட் பண்றதுக்கு ஒரு பக்குவம் இல்லை.
ம்ஹும்.
அப்ப குறைஞ்ச டைம்ல அவங்க கிடைக்கிற அந்த சல்லி தான் அவங்களுக்கு ஒரு மெயின் மோட்டிவ்.
ஆமா.
ஆனா ஒரு கேரியரை ஒன்று பர்ஃபெக்ட் கேரியர் சூஸ் பண்ணி அதை பேஷன் ஓரியன்டா இருந்து அதுல வர்ற இன்கம் அவங்க மைண்டுக்கு வரல.
ம்.
அதுதான் நான் கூடுதலா சொல்லுவேன், ஓ லெவல் முடிச்ச பிறகு என்ன செய்யுங்க, டக்குன்னு ஏதாவது ஒரு ப்ரோக்ராம்க்கு என்ரோல் பண்ணிருங்க.
ம்ஹும்.
சும்மா இருக்காரு, சும்மா இருக்கிற போது என்ன தோணும், இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் வரும்.
ஆமா.
நிறைய இப்ப பேர் வந்து லேசியா இருக்காங்க.
ஆமா.
இப்ப ஒரு பதினாறு வயசு புள்ளைய பதினாறு வயசுன்னு சொல்ல முடியுமா? இல்ல, பார்க்க ரொம்ப பெருசா இருக்காங்க.
கண்டிப்பா.
ஏ ஸ்டூடெண்ட்ஸை நான் பார்ப்பேன், என்னையோட ரொம்ப ஜைஜான்டிங்கா இருப்பாங்க. ஏன்னா அவங்களோட ஃபுட் ஹேபிட்ஸ், அவங்களோட டைம் லைன்.
ஆமா.
இப்போ நான் இந்தியாவில் படித்தேன், ஓ லெவல் முடிச்ச பிறகு எங்கள் வீட்டில் ஒரு ஆப்ஷனும் கொடுக்கல, ப்ளஸ் டூ செய்யணும் தம்பின்னு. ப்ளஸ் டூ செஞ்சோம், முடிச்ச அதே டைமில் பேச்சுலர்ஸ் செஞ்சேன், மாஸ்டர்ஸ் செஞ்சேன், எம்ஃபில். இது எங்களோட ப்ரொசீஜர் இப்படி. ஆனால் இங்கே நான் பார்க்குறவ இல்லை, ஸ்டூடெண்ட்ஸுக்கு பேரண்ட்ஸ் வந்து டைம் லைன் கொடுக்குறாங்க. இந்த டைம் லைன் வந்து அவங்கள சோம்பேறியாக தாக்குது. ஏன்னா அவங்களோட ஃபுட் ஹேபிட்ஸ் மாறுது, அவங்களோட பிஹேவியர் மாறுது, டோட்டலாக சேஞ்ச் லைன் ஆகுது. அந்தந்த விஷயத்த நம்ம அந்தந்த டைம்ல பண்ற போது நம்மளுக்கு ப்ரெஷர் இருக்காது.
ஆமா.
ஆனா டைம் லைன் தவிர்த்து நம்ம பண்ற போது நம்மளுக்கு ப்ரெஷர் தாண்டி நிறைய ஃபேக்டர்ஸ் நம்மளை எஃபெக்ட் பண்ணிக்கும்.
நீங்க முதல்ல சொல்லியிருந்தீங்க, அந்த எக்ஸாம் டைம்ல வந்து அந்த ப்ரெஷர், அதாவது ஓ லெவல் முடிச்சதுக்கு அப்புறம் ரிசல்ட்ஸ் வர நேரம் வந்து இந்த மாதிரியான சோம்பேறித்தனங்கள் வந்து அவங்களுக்கு உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதை விட ஒரு பெரிய ப்ரெஷர் என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னா, இந்த எக்ஸாம் டைம்ல அடுத்த நாள் எக்ஸாம் அப்படின்னு சொன்னா முதல் நாள் தான் நாங்க படிப்போம்.
Very true.
அது வந்து எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு விஷயம். என்னதான் வந்து அதுல வந்து நூறு பேஜஸ் வந்து இருந்தாலுமே அந்த நூறு பேஜஸை வந்து என்னால படிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கட்ஸ் வந்து வந்துரும். ஸோ இந்த ஒரு எக்ஸாம் ப்ரெஷரை வந்து எப்படி வந்து ஹேண்டில் பண்றது? நிறைய பேர் வந்து பயந்துட்டே இருப்பாங்க, நாளைக்கு எக்ஸாம் எப்படியுமே வந்து நல்ல எக்ஸாமா இருந்தாலும் நான் செய்யக்கூடுவேன், செய்ய செய்வேன் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தாலுமே கூட இருந்தாலுமே அவங்களுக்கு பயம் இருந்துட்டே இருக்கும். ஸோ இதை எப்படி வந்து ஹேண்டில் பண்றது?
ஓகே, இப்போ எக்ஸாம் ஃபியர்னு வரும்போது நான் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துருக்கேன். நான் ஒரு ஸ்டூடெண்ட் பார்த்துருக்காருன்னு என்னன்னா, very talented student, very talented, but exam hall போனோன்னா அவள் கையெல்லாம் அவளுக்கு நடுங்க ஆரம்பிச்சிடும்.
ம்ஹும்.
நான் கேட்டேன் ஏ புத்தானு, ஏன்னா அவளுக்கு ஒரு ஃபியர் என்னன்னா மார்க்ஸ் கம்மியான வீட்டில் என்ன சொல்லுவாங்கன்னு. பாருங்க, ஒரு நல்ல டேலண்டட் ஸ்டூடெண்ட், ஆனா வீட்டில் கொடுக்குற அந்த ப்ரெஷர்னால அவளுக்கு பண்ண முடியாது.
ஆமா.
அது பேர் தான் ஆன்சைட்டின்னு சொல்லுவோம். இப்போ ஆன்சைட்டி நான் சொல்லணும்னா நிறைய ஆன்சைட்டி, சோஷியல் ஆன்சைட்டி இருக்கு, அந்த மாதிரி நிறைய டைப்ஸ் ஆஃப் ஆன்சைட்டி இருக்கு.
ஆமா.
ஆனா பிள்ளைங்களுக்கு வந்து அந்த ப்ரெஷரை நம்ம கூட கொடுக்குற போது இந்த ஆன்சைட்டி அவங்களுக்கு கூடும், பதட்டம் அவங்களுக்கு கூடுதலா உண்டாக்கும்.
ம்.
அப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒரு விஷயத்த நம்ம நேத்து செஞ்சோம்னா ஒரு பத்து நாள் செய்யற வேலை ஒரே நாள்ல செய்யற போது நம்மளுக்கு ப்ரெஷர் அங்கே கூடுதலா இருக்கும்.
ஆமா.
அப்ப அன்னன்னைக்கு நம்ம படிச்சுக்கிட்டு வரும்போது இந்த பிரச்சனை வராது. இப்ப கூடுதலா ஸ்டூடெண்ட்ஸ் தான் அந்த பிரச்சனை தான். என்ன செய்வாங்க, ஓ லெவல் வந்துருச்சுன்னா கடைசி மூணு மாசம் கிளாஸ் போயிட்டு அந்த ப்ரெஷர்ல போயிட்டு எக்ஸாம் எழுதும். அது பிள்ளை ஆறு மாசத்துக்கு முன்னுக்கே அவங்க தியரியை முடிச்சிடணும். மூணு மாசத்துல பேப்பர் முடி ரெண்டு மாசம் அவங்க வந்து ரிவைஸ் பண்ணணும். ஆனா யாருமே அது பண்றது இல்லை. ஏன்னா ப்ராப்பர் கைடன்ஸ் இல்லை. பேரண்ட்ஸ் என்ன செய்வாங்க, பேப்பர் செய், என்னத்த அவன் பேப்பர் செய்வா, அவனுக்கு தியரி தெரிஞ்சாதானே அவன் பேப்பர் செய்யறதுக்கு.
அது சரி.
ஏன்னா பேரண்ட்ஸுக்கு ஒழுங்கான ஒரு அவேர்னஸ் இல்லை.
ம்ஹும்.
அப்ப இந்த நிகழ்ச்சியை பார்க்கறது பேரண்ட்ஸுக்கு தெரியணும். ஃபர்ஸ்ட் அந்த பாடத்தை வந்து டீச்சர்கிட்ட டிஸ்கஸ் பண்ண, தியரி முடிச்சிருக்காங்களா இல்லாட்டி பேப்பர் கிளாஸ் முடிச்சிருக்காங்களா, அது எல்லாமே அவங்களுக்கு ஒரு ஐடியா எடுத்து பிள்ளைங்கிட்ட டிஸ்கஸ் பண்ண சொல்லுங்க. இன்னொரு பிரச்சனை வந்து பேரண்ட்ஸ் யாரும் இப்ப ஸ்டூடெண்ட்ஸோட பேசுறது, யாருமே இப்ப பேசுறது இல்லையே.
அது சரி.
வாராங்க, வேலைக்கு போறாங்க, கிளாஸ்ல சேர்த்துறோம், நைட் வருவாங்க, அவன்கிட்ட பேசுறது இல்லை.
ம்.
அப்ப அதனால அவன் என்ன செய்யறா, ஃப்ரெண்ட்ஸோட பேசுறான்.
யாருமே ஆமா.
அப்ப ஃப்ரெண்ட்ஸோட பேசுற போது என்ன ஆகும், ஃப்ரெண்ட்ஸும் அவன் வயசுல தான் இருப்பான். அவன் தவறான விஷயத்துல தான் கைட் பண்ணுவான்.
கண்டிப்பா.
அவனுக்கு என்ன பக்குவம் இருக்கும், அவனுக்கு என்னென்ன இந்த சினிமா இந்த சோசியல் மீடியால வர்றது அவனுக்கு சரிப்பில்லை. அதை வச்சு அவனை கைட் பண்ற போது அவன் தவறான வழியில தான் போறது.
அதோட இல்லாம இப்போ அந்த டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்குது. நீங்க சொன்ன மாதிரியே இப்ப நாங்க ஸ்கூல்ல படிக்கும் போதும் சரி, இந்த எயிட் சப்ஜெக்டை வந்து கம்ப்ளீட்டா முடிக்கணும் அப்படிங்கிற விஷயம் வந்து கட்டாயமான ஒரு விஷயம் தான். ஸோ நாங்க வீட்ல வரும்போது அப்படியே கம்ப்ளீட்டா இப்போ அம்மா வேலைக்கு போறாங்க, பேரண்ட்ஸ் எல்லாருமே வேலைக்கு போறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க வேலை முடிச்சுட்டு வர நேரம் சம்டைம்ஸ் வந்து ஃபோன்ஸ்லேயே இருப்பாங்க. ஸோ நீங்க சொன்ன மாதிரியே அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸோட பேசுவாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து மேபி வேற ஒரு இடத்துல இருந்து வந்தாங்க அப்படின்னு சொன்னா ட்ரக்ஸுக்கு அடிமை அடிமையாகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க போல வீட்டில் யாரும் கதைக்கிறாங்கன்னு வேற டாபிக் வந்து பேச தொடங்குவாங்க. இப்படி வேற டாபிக் வந்து பேசுற நேரத்துல அஃப்கோர்ஸ் எஸ் எயிட்டீன் ப்ளஸ்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டினா வந்து ட்ரக்ஸ் யூஸ் பண்ற விதமா இருக்கட்டும், எல்லாருமே வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஸோ பேரண்ட்ஸ் வந்து எவ்வளோ முக்கியமா இருக்கணும், அதாவது ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பிள்ளைகளுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கணும், ஸ்கூல்ல வந்து டீச்சர்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முக்கியத்துவத்தை பத்தி சொல்ல முடியுமா?
டெஃபினட்டா நான் சொல்லலாம். இப்போ நான் வந்து கெமிஸ்ட்ரி பயாலஜி டீச்சர். ஸோ சில பாடங்களை சில டீச்சர் எடுக்கிறது கூச்சப்படுவாங்க. இப்போ பேரண்ட்ஸுமே வந்து ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு எயிட்டீன் ப்ளஸ் வீடியோ பார்க்குறத சொன்னால் அவங்க ரொம்ப அதை கூச்சப்பட்டு அதை பற்றி அவங்களுக்கு ஒரு ப்ராப்பர் அவேர்னஸ்ல அதை எப்படி அவங்களுக்கு கைட் பண்ணுறது, நல்ல ஒரு டாபிக் நீங்கள் கொண்டு வந்தீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பேரண்ட்ஸுக்கு புரியணும்னா இதோட இம்பார்ட்டன்ஸ் என்னென்னு. ஒரு விஷயத்த நம்ம வந்து மறைச்சி மறைச்சி வச்சா அது எக்ஸைட்மெண்ட்டாக கூடும். அதை நம்ம ஓப்பனாக அவங்ககிட்ட காய்ச்சிட்டு இந்த வயசுல இந்தந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் அவங்களுக்கு நடக்கும், இந்த சயின்டிஃபிக் ரீசன்ஸ் நம்ம சொல்ற போது அவனுக்கு பெரிய எக்ஸைட்மெண்ட் வராது.
கண்டிப்பா. அதோட மட்டும் இல்லாம இப்ப முக்கியமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப இந்த யூகேஜில இருந்து இந்த பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. கண்டிப்பா வந்து படிச்சே ஆகணும். அந்த சின்ன பிள்ளைகள், அதாவது அதுகளுக்கு வந்து ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு தான் இருக்கும், அவங்களுக்கு வந்து ஏபிசிடி ஃபுல்லா சொல்லணும், ஒன் டூ த்ரீ வந்து ஹண்ட்ரட் மட்டும் சொல்லணும், அதுக்கப்புறம் வந்து டெய்லி வந்து ஏதாச்சும் ஒரு படிப்பு சம்மந்தமா ஏதாச்சும் வந்து எழுதிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல தான் அவங்க விளையாட ஆரம்பிப்பாங்க. அப்பயும் போயிட்டு நான் என்ன பண்ணுவாங்கன்னா யூகேஜில வந்து சேர்த்து விட்டுருவாங்க. ஸோ அங்கேயும் போயிட்டு படி படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர விளையாடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரிக்டான பேரண்ட்ஸா இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்ன?
ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பிளே குரூப் எடுத்தால் பிளே குரூப் விளையாடுற வயசு. ஆனால் பேரண்ட்ஸ், நான் ஒரு ப்ரீ ஸ்கூல் நடத்துகிறேன், இன்டர்நேஷ்னல் ஸ்கூல். நான் பார்க்குறேன் என்னன்னா ப்ரீ ஸ்கூல் பேரண்ட்ஸ் வந்து கூட எங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்குறேன்னா பிள்ளைங்க வந்து எழுத மாட்டுறாங்கன்னு. ஏன்னா டூலேருந்து ஃபைவ் இயர்ஸில் வந்து it's age fair அவங்களோட மோட்டர் ஸ்கில்ஸை நம்ம ரிஃபைன் பண்ணுறதுக்கு அந்த டைமில் தான் அவங்களுக்கு இப்போ மண்ணுனா என்ன அதை அவங்களுக்கு அதை ஃபீல் பண்ண தெரியணும். நீங்கள் ஒரு ரெண்டு வயசு ஒரு வயசு பபாக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பாம்பை காமிங்க, சரியா பயப்பட மாட்டான். ஆனால் ஒரு ரெண்டு மூணு வயசு அவன் ஒரு கிரேட் ஒன் போகிற மாதிரி பாம்பை பார்த்தா அவனுக்கு பயம் வரும். ஏன் அதை நம்ம தான் அவனுக்கு காமிக்கிற பாம்புனா ஒரு ஆபத்து இதாக்குறது. அதே மாதிரி அந்த வயசுல வந்து எழுதுறதுக்கு முன்னான விஷயம் என்னது, அவங்கள நம்ம எப்படி ஒரு பென்சில் பிடிக்கிறது, அந்த கிரிப்பை நம்ம எப்படி அவனை பிடிக்க வைக்கிற ஆக்டிவிட்டிஸ் நம்ம பண்ணணும். அந்த ஏஜ்ல நம்ம மெயினாக என்னென்ன விஷயத்தை இது பண்ணணும், பொட்டி ட்ரைனிங் பண்ணணும்.
ரெஸ்ட் ரூம் எப்படி போகிறது, டைமுக்கு சாப்பிட்றது, அந்த மாதிரி விஷயத்தை தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது. ஆனால் பேரண்ட்ஸுக்கு அதில் பற்றி ஒரு புரிதலே இல்லை. நினைப்பாங்க ஏன் எங்களுக்கு அது சொல்லிக் கொடுக்க தெரியாதா? இப்போ நான் யூஸ்வலாக சொல்லுவேன், மோஸ்ட்லி அட்டண்டன்ஸ் பர்ஃபெக்டாக இருக்கவங்கள நான் ஒர்க் ஹையர் பண்ணுற மெயின் காரணம்னா அவங்க ஸ்கூல்லேருந்தே டைமுக்கு வந்து பழக்கம். ஆனால் ஸ்கூல்ல இருந்தே நம்ம வந்து லேட்டாக வந்து பழகினா அவன் ஒர்க் பண்ணால் அதே பழக்கம் வரும். சேம் தான் இப்போ ஒரு மொண்டசரியிலேயே அவனுக்கு அந்த பேசிக்ஸை நம்ம ஃபண்டமெண்டல்ஸை பர்ஃபெக்டாக நம்ம இது பண்ணிக்கணும். அந்த ஃபண்டமெண்டல்ஸில் வர்றதா டூ இந்த எல்கேஜி யூகேஜியில் அவங்களுக்கு அவங்களோட பட்டன்ஸை போட தெரியணும், அவங்க ரெஸ்ட் ரூம் போனால் அதை ஃப்ளஷ் பண்ண தெரியணும், அவங்களுக்கு அவங்களோட ஃபுட்டை சாப்பிட தெரியணும், அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் அதை தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணோம். கிரேட் ஒன் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு அந்த ஆறு வயசுல அவனுக்கு அந்த கிரிப் எல்லாமே வரும். ஆனால் அதுக்கு தேவையான ஸ்கில்ஸ் எல்கேஜி யூகேஜி பிளே குரூப்பில் தான் இருக்குது. ஆனால் நிறைய பேரண்ட்ஸ் நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் தான் தூக்கிட்டு வந்துடுவாங்க, சார் பார்த்துக்கோங்கண்ணே. One and half years it's age where பேரண்ட்ஸோட time spend பண்ணோம். இப்போ சைக்காலஜியில் வந்து இப்போ சைக்கோசெக்சுவல் ஸ்டேஜஸ்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து பிரெஸ்ட் ஃபீடிங் ஒழுங்காக இல்லாட்டியும் chances of getting to be a smoker வந்து சான்சஸ் ஹை. அது நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா ஒரு அவேர்னஸ் அவங்களுக்கு போய் சேர்றது இல்லை. ஃபர்ஸ்ட் அந்த மென்டாலிட்டி பேரண்ட்ஸ் நீங்கள் மாற்றிக்கணும். ஏன்னா எல்கேஜி யூகேஜி பசங்களை விளையாட விடுங்க, and they're very too young. அந்த வயசுல பிடிச்சி அவங்களுக்கு நம்ம ஒரு ப்ரெஷர் கொடுத்து அவங்களுக்கு ஒரு எக்ஸாம் கொடுத்து நீங்கள் இந்த சீமாண்ட அந்த இதெல்லாம் பார்க்குற போது அவர் அதை தானே மெயினாக சொல்றாரு. என்னது, பிள்ளைங்க வந்து விளையாடுற வயசுல வந்து அவங்க விளையாடணும். அந்த டைம்ல அவங்களுக்கு எக்ஸாம், ஏன்னா அது எல்லாமே அவன் ஃபேஸ் பண்ண தான் போறான். அதே ஆரம்பத்துல அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்க அந்த வயசுல வந்து நம்ம அன்பை காமிக்கணும்.
ம்.
அவனுக்கு வாழ்க்கையில தேவையான அந்த பேசிக் ஸ்கில்ஸை நம்ம ரிஃபைன் பண்ணிக்கணும். அதை நம்ம ஃபன்னாக தான் கொண்டு போகலாம். ஏன்னா அந்த வயசுல மெயினாக வந்து பெட்ஸ்னா என்ன அது தெரியணும், தெரிய காமிக்கணும், கலர்ஸ் ஐடென்டிஃபை பண்ணணும். மோஸ்ட்டாக ஓரலாகவே தான் நம்ம அவங்கள அவங்கள ட்ரெயின் பண்ணணும். அவங்களுக்கு அந்த டைம்ல இந்த கைக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ் கொடுக்கக்கூடாது. ஸோ வந்து இப்போ நார்மலாக வந்து இந்த டூ டு ஃபைவ் இயர்ஸ் வந்து பேரண்ட்ஸுக்கு வந்து பாடி மாஸ் இண்டெக்ஸே பார்க்கறது இல்லை. இப்போ ரெண்டு வயசு புள்ள வந்து என்ன வெயிட்ல இருக்கணும், என்ன ஹைட்ல இருக்கணும், அதை பார்க்கறது இல்லை. அதை தான் நீங்கள் இந்த வயசுல நீங்கள் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணணும். அதை தவிர்த்து இந்த வயசுலேயே அவன் ஒன் டு டென்னு வர போகும்போது அவன் ஓ லெவல் எழுத போறான்.
அதோட இல்லாம நிறைய பேரண்ட்ஸ் வந்து பார்த்திருக்கேன். இந்த மாதிரியான டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பேரண்ட்ஸும் பார்த்திருக்கேன், வேற மாதிரியான டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பேரண்ட்ஸும் வந்து பார்த்திருக்கேன். எப்படின்னா ஒரு வீட்டில் வந்து இருக்கிற நேரம் இந்த சின்ன பிள்ளைகள் வந்து கிறுக்க ஆரம்பிப்பாங்க சுவர்ல. ஸோ அப்படி சுவர்ல வந்து கிறுக்க ஆரம்பிக்கும் போது சம்டைம்ஸ் வந்து ஒரு சில பேரை சில பல பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, அவங்க வந்து அவங்களோட மைண்ட்ல என்ன மாதிரியான கிரியேட்டிவிட்டி ஓடுதோ அதே தான் வந்து சுவர்ல வந்து வரைகிறாங்க, நான் வந்து அப்ரிசியேஷன் பண்றேன், அதை வந்து பாராட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி அப்படியே விட்டுருவாங்க. ஆனா சில பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வயதுலயுமே அந்த ப அந்த ப பசங்களுக்கு வந்து அந்த மாதிரியான வேர்ட்ஸ் வந்து விளங்குமான்னு கூட தெரியாது, திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. சுவர்ல எல்லாம் கீறக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி இருக்க பேரண்ட்ஸ்க்கு, அதாவது ஸ்ட்ரிக்டா இருக்க பேரண்ட்ஸ்க்கு அந்த வயதிலே, அதாவது யூகேஜி போற வயதிலே ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்க ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி ட்ரெஸ் கோடும் கூட, ஸோ இந்த மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணணும், பெரிய ஆள் ஆனதுக்கு அப்புறம் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபியூச்சரை பத்தியே பயங்காட்டி பயங்காட்டி வச்சிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்னா என்ன சொல்லுவீங்க?
மெயினாக நீங்கள் கொண்டு வந்து இந்த ஸ்கிரிபிளிங், இந்த ஸ்கிரிபிளிங் வந்து எவ்வளோ ஒரு அழகான விஷயம் தெரியுமா? ஒரு லெட்டர் ஃபார்மேஷனாக இருக்கட்டும், ஒரு டயக்ராம் ஃபார்மேஷன், அந்த ஸ்கிரிபிளிங் தான் ஃபண்டமெண்டல். ஆனால் அந்த ஃபண்டமெண்டலை என்கரேஜ் பண்ணுறது இல்லை. ஏன்னா பேரண்ட்ஸுக்கு என்ன இவ கிறுக்குறான் தானே. ஃபர்ஸ்ட் ஸ்கிரிபிள் பண்ண வைக்கணும். ஒரு கிளாஸே இருக்கு, அவனை நம்ம ஸ்கிரிபிள் பண்ண வைக்காதான் அவனுக்கு அந்த லெட்டர் ஃபார்மேஷன் பர்ஃபெக்டாக வரும். வராதனால தான் பாருங்க, நீங்கள் கிரேட் ஒன் கிரேட் டூ வர்ற போது டேரெக்டாக லெட்டர்ஸ் எழுதுற போது அவனோட லெட்டர்ஸில் ஒரு கிளாரிட்டி இருக்காது. இப்போ ஆனால் பேரண்ட்ஸுக்கு இது தெரியலன்னா பேரண்ட்ஸுக்கு இதை பற்றி உள்ள சயின்ஸ் தெரியாது. செகண்ட் திங் வந்து அந்த வயசுல வந்து நம்ம பசங்களுக்கு அன்பு காமிக்கிற ஒரு வயசு. ஆனால் அந்த டைம்ல நம்ம அகடமிக் ப்ரெஷரை கொடுக்குற போது பிள்ளைங்க பிகம் they become introvert, ஆக்களோட பேச மாட்டாங்க. நீங்க கூடுதலாக பாருங்க, கிரேட் ஒன் டூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பேசாத காரணம் என்னன்னா இப்படி கொடுக்குற ப்ரெஷர்னால தான். இந்த வயசுல தான் அவனோட இன்டர்பர்சனல் ஸ்கில்ஸை நம்ம டெவலப் பண்ணோம். ஏன் ஸ்கூலுக்கு வராங்க? நம்மளோட ஃபர்ஸ்ட் சொசைட்டி வந்து நம்மளோட ஃபேமிலி, செகண்ட் சொசைட்டி வந்து ஸ்கூல்.
ம்ஹும்.
அப்போ ஸ்கூல்ல வர்ற போது அவன் வந்து நாலு பேரோட பழகுற மாதிரி தான் வீட்லயும் நாலு பேரோட பழகுற. யார் அந்த நாலு பேர்? அப்பா அம்மா. அப்ப இவங்க பழகலாட்டி என்ன நடக்கும்? அவனுக்கு அங்கனே வந்து அந்த இன்டர்பர்சனல் கனெக்ஷன் ட்ராப் ஆயிரும். அப்ப டீச்சர்கிட்ட பேசவே பயப்படுவான், ஃப்ரெண்ட்ஸோட பேசவே பயப்படுவான். அவன் என்ன செய்வாங்க? புலி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமா,
ஆட்டோமேட்டிக்காக அவன் அகடமிக் அங்கே ட்ராப் ஆகும். இதுதான் வருது எல்லாமே. நம்மளோட ரூட் காஸ் வந்து நம்மளோட சைல்டுஹுட் தான். சைல்டுஹுட்டை நம்ம பர்ஃபெக்டாக டியூன் பண்ணால் ஒரு அடல்ட்டாக வரும்போது பர்ஃபெக்டாக இருப்பான்.
கண்டிப்பா. நீங்க சொன்ன விஷயம் வந்து ரொம்ப அழகான ஒரு விஷயமும் கூட. அவங்க ஃபர்ஸ்ட்டுக்கு இருக்க ஆரம்பிச்சாதான் வந்து ஃபர்ஸ்ட் ஒன்னாம் ஃபர்ஸ்ட் கிரேட் படிக்கும்போது சரி, செகண்ட் கிரேட் படிக்கும்போது சரி, அவங்களுக்கு வந்து ஏபிசிடி எல்லாம் ரொம்ப அழகா வரும் அப்படிங்கிறது. அதோட மட்டும் இல்லாம அப்படியே வந்து அவங்க பெரியவங்க போயிட்டு இருக்க நேரத்துல அந்த ஸ்காலர்ஷிப் அதெல்லாம் வர நேரத்துல ஆஹ் இப்போ சிக்ஸ்த்து செவன்த்து அப்படியெல்லாம் வந்து தாண்டி தாண்டி போய்கிட்டு இருக்க நேரத்துல இந்த மார்க்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க. பேரண்ட்ஸை பத்தி நிறைய விஷயங்கள் பேசிட்டோம். ஸோ டீச்சர்ஸா நிறைய ப்ரெஷர் கொடுக்குறாங்க, இதை கண்டிப்பா வந்து படிச்சே ஆகணும், இல்லாட்டி நான் வந்து ஃபெயில் ஆகிடுவேன் அப்படிங்கிற ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வந்து உண்டாகுது. அந்த டைம்ல ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வந்து அந்த டைம்ல உருவாகிருச்சு அப்படின்னு சொன்னா அதை கிளாரிஃபை பண்ற மாதிரியான விஷயங்கள், ஸ்கில்ஸ் எதுவும் இருக்கா? ஸோ ஸ்கில்ஸ் முக்கியமா, ஸோ அந்த டைம்ல மார்க்ஸ் முக்கியமா?
யா ஓகே, இது ஒரு நல்ல டிபேட்டபிளான கொஷின். ஸ்கில்ஸ் முக்கியமா? ரெண்டுமே என்னை பொறுத்த வரைக்கும் முக்கியம்னு தான் சொல்லுவேன். இப்போ எல்லா இப்போ அஞ்சு விரலும் ஒரே மாதிரி நம்மளுக்கு இல்லை, ஒரு ஒரு விரல் ஒரு ஒரு சைஸ்ல இருக்கு, ஒரு ஒரு லென்த்ல இருக்கு. அதே மாதிரி ஒரு ஒரு பிள்ளைக்கான டேலண்ட்டை நம்ம தான் ஐடென்டிஃபை பண்ண ஒரு டீச்சரா. மார்க்ஸ் வந்து it's just ஒரு ஆல்பபெட் இல்லை ஒரு நம்பர் ரேஞ்ச். இப்போ நீங்கள் ஒரு ஒர்க் போகிற போது உங்களோட மார்க் ஷீட் ஆ ஓகே, ஆனால் உங்க பெர்ஃபார்மன்ஸை தான் பார்ப்பா, உங்களோட ஸ்கில்ஸை தான் பார்ப்பாங்க. இப்போ நான் வந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஃபோர் நைன்டி எயிட் எடுத்தாவும் என் பெர்ஃபார்மன்ஸை பார்த்தா தான் எனக்கு ஒர்க் கொடுப்பாங்க. என் ஷீட்டில் நல்லா இருக்குன்னு எனக்கு தூக்கி ஒர்க் கொடுக்க மாட்டாங்க. அங்கே ஸ்கில்ஸ் தான் அங்கே வந்து மெயினாக பேசப்படுது. அப்போ ரெண்டுமே நம்ம பை ஹேண்டாக நம்ம கொண்டு போய் வரணும்.
இப்போ ஸ்கூலில் அவன் வந்து படிப்பில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது, ஸ்போர்ட்ஸ்லேயும் ஃபோக்கஸ் பண்ணணும், மியூசிக்லேயும் ஃபோக்கஸ் பண்ணணும், ஒரு பப்ளிக் ஸ்பீக்கிங்லேயும் ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ ஒரு ஒர்க்னு போகிற போது நம்மளுக்கு மல்டி ஸ்கில்ஸ் இருக்கணும். இப்போ இது ஒரு வெரி காம்படிட்டிவ் வேர்ல்டு. இப்போ ஒர்க் கிடைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். ஏ ஏன்னா அவ்வளோ காம்படிஷன், அவ்வளோ ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணா எவ்வளோ எவ்வளோ நம்ம அப்கிரேட் ஆகிக்கிட்டு இருக்கோமோ அப்போ தான் இந்த சொசைட்டியில் நம்ம இருக்கலாம். ஆனால் பேரண்ட்ஸ் என்ன செய்வாங்க, அந்த ஒரே மார்க்ஸ் மார்க்ஸ் தான். டீச்சர்ஸுமே அதே தான். ஏன்னா டீச்சர்ஸுமே அப்டேட் ஆகிறது இல்லை, அப்டேட் ஆகணும் பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ் நிறைய. இப்போ நான் ஸ்கூலில் இந்தியாவில் படிக்கிறப்போ எங்களுக்கு வந்து லைப்ரரி தான் ஒரே ரிசோர்ஸ். லைப்ரரியில் உட்காந்து நாங்கள் படிக்கணும். பட் இப்போ இருக்க கிட்ஸுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, ஏஐ இருக்குது, சாட்ஜிபிடி அடிச்சு அதே எல்லாமே சொல்லி கொடுத்துருது. யூடியூப் போனால் காசு கட்டாமே ஒரு ஃபுல் செஷனை நம்ம படிச்சிடலாம். இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஆனால் பசங்களுக்கு அது தெரிய மாட்டேது. ஏன்னா ஏன்னா எல்லாமே அவங்களுக்கு இப்போ கிடைக்குது. இப்போ ஒரு விஷயம் நம்மளுக்கு சும்மா கிடைக்கிற போது யாருன்னு நம்ம அதை யூட்டிலைஸ் பண்றது இல்லை.
கண்டிப்பா.
அப்போ பிள்ளைங்களுக்கு இவ்வளோ ரிசோர்சஸ் இருந்தும் அவங்க யூட்டிலைஸ் பண்றது இல்லை. கண்டிப்பாக இதை யூட்டிலைஸ் பண்ணுங்க. டே டு டே ஆக்டிவிட்டிஸை ஈஸியாக்கும் அவங்களுக்கு.
அதோட இல்லாம இப்போ சின்ன பசங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அடிக்டான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா இந்த ஃபோன்ஸ் தான். சின்ன பசங்களுக்கும் கிடையாது, பெரியவங்களுக்கும் தான். ஸோ இந்த ஃபோன் வந்து அதிகமா வந்து இந்த டிஜிட்டல் மயமாக்கம் அப்படிங்கிறது வந்து முதல்ல இந்த இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்றதுக்கு முதல்ல ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு கார்ட்டூன் இல்லாட்டினா ஏதாச்சும் ஒரு சீரீஸ் பார்த்தா தான் அவங்களுக்கு பசி எடுக்க ஆரம்பிக்குது. பசி எடுத்தா தான் ஃபோன் யூஸ் பண்றதெல்லாம் கண்டிப்பா கிடையாது. அவங்களுக்கு அப்படி பார்த்தா தான் பசியே எடுக்க ஆரம்பிக்குது. ஏன்னா சாப்பிட்றதுல வந்து ஃபோக்கஸ்டாவே இருக்க மாட்டாங்க. நான் நிறைய பேரை வந்து பார்த்திருக்கேன். ஆஹ் சின்ன பசங்களும் இல்ல, பெரியாக்களும் அப்படிதான். ஸோ ஏதாச்சும் ஒன்று விஷயம் வந்து பார்த்துட்டே இருக்கணும். சாப்பிட்றதுக்கு வந்து இவங்க என்ன சாப்பிட்றாங்கன்னு கூட சம்டைம்ஸ் வந்து தெரியாது. இன்னைக்கு என்ன கறி ஊத்துனாங்கன்னு கூட அம்மா அந்த விஷயம்லாம் தெரியவே தெரியாது. ஸோ இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? அதுல இருந்து எப்படி வந்து நாங்க அப்படியே கலண்டு வாருது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து பயனுள்ளதா இருக்கும்.
பர்ஃபெக்ட். இல்லை வந்து ஃபர்ஸ்ட் நம்மளே எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இன்டர்வியூ முடிஞ்சிருச்சு, அடுத்து என்ன செய்வோம்?
ஃபோன்.
ஃபோனை தான் போய் பார்ப்போம். யார் மெசேஜ் பண்ணியிருக்கா, டைம் என்னது. ஏ நம்ம டே டு டே ஆக்டிவிட்டீஸில் ஃபோன் ஒரு முக்கியமாக தேவை. நம்ம அடிக்ட் ஆகிட்டோம், அதை நம்ம ஒத்துக்கணும்.
சரி.
பேரண்ட்ஸோ டீச்சர்ஸோ நம்ம அடிக்ட் ஆகிட்டோம். நம்மளை பார்த்தானே அந்த பிள்ளைங்களும் பழகுறாங்க. பிள்ளைங்களுக்கு ஃபோன் அடிக்ட் அடிக்ட்னா நம்ம கொடுத்தா தான் அவனுக்கு அக்சஸ் இருக்கு. நம்ம கொடுக்கலாட்டி எப்படி அக்சஸ் வரும்? அவனுக்கு நம்மளோட ஒர்க்கை ஈஸியாகிற போது என்ன செய்யறது, ஒரு கார்ட்டூனை போட்டுறது, அதை அவனுக்கு அடிக்ட் ஆக்குறது.
ஆ.
நம்மளை ஃபர்ஸ்ட் நம்ம மாத்திக்கணும். நம்ம என்ன செய்யணும், ஒரு பேரண்ட்ஸோ ஒரு அடல்ட்டோட ஒரு சொசைட்டில ஒரு பெரிய ஆக்களா இருக்கிற போது நம்ம தவறான விஷயத்துல அவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது. இப்போ அவங்க முன்னாடி நான் இப்போ ஒரு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கும் போது நான் அங்கே ஃபோன் யூஸ் பண்றேன், அவனுக்கு ஒரு மென்டாலிட்டி என்ன, சாரே யூஸ் பண்றேன், why not we? அதே இதுதான். அதே மாதிரி சின்ன ஆக்களுக்கு வந்து அவங்க அழுற போது என்ன செஞ்சிடறாங்க, இப்போ பேரண்ட்ஸ் நிறைய பேரண்ட்ஸ் பார்த்துருக்கு டப்பை தூக்கி வச்சிடுறாங்க. அப்போ பிள்ளைங்க என்ன ஆயிடுவாங்க, அழுவுறதை நிப்பாத்துருவாங்க.
ஆனா இப்ப இருக்க பசங்களும் பாவம், ஏன்னா அவங்க விளையாடுறதுக்கு ஒழுங்கான இடமும் இல்லை, கூட்டு போறதும் இல்லை. ஏன்னா எல்லாருமே இப்ப வந்து ஒரு குருவி கூடுக்குள்ள மாதிரி தான் நம்ம வாழ்க்கை நோக்கி போய்கிட்டு இருக்கு.
ம்.
பேரண்ட்ஸ் என்ன நான் சஜஸ்ட் பண்ணுவேன் அந்த ப்ரோக்ராம்ல, அவங்கள கொஞ்சம் வெளியில கூட்டு போங்க, கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ்ல என்ஹான்ஸ் பண்ணுங்க. நிறைய பேர் இப்ப ஸ்போர்ட்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸே கொடுக்கறது இல்லை, அகடமிக்ஸ் அகடமிக்ஸ் அகடமிக்ஸ்னு.
அதோட இல்லாம இப்போ பேரண்ட்ஸ் வந்து இருக்காங்க அப்படின்னு சொன்னா, இப்போ வீட்ல வந்து கிட்ஸோட இருக்காங்க அப்படின்னு சொன்னா பேரண்ட்ஸுமே வந்து ஃபோன் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சம்டைம்ஸ் வந்து கிட்ஸா வந்து யோசிப்பாங்கல்ல, அடடே அம்மா இப்ப இந்த டைம்ல பேசுனா எனக்கு கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சம்டைம்ஸ் பேச டைம் இல்லாத, பேச முடியாத விஷயங்கள் தான் அந்த சூசைட் மட்டுமே எடுத்துட்டு போற ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இதை எப்படி பாக்குறீங்க? அதாவது பேரண்ட்ஸ் வந்து கிட்ஸ் கிட்ட இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பா பேசுங்க, டெய்லி இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு வந்து அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸாவது வந்து டிஸ்கஸ் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா இருக்கணும்ல. ஸோ அதை பத்தி சொல்ல முடியுமா?
டெஃபினட்டா நான் ஒரு காலேஜ்ல லெக்சரராக இருக்கேன். ஒரு ஒன் வீக் முன்னாடி ஒரு ஸ்டூடெண்ட் என்ன ஷேர் பண்றா. அவளுக்கு வந்து சைக்காலஜிக்கல், அவ ஷீஸ் அ சைக்காலஜி ஸ்டூடெண்ட், ஆனால் அவளுக்கு வந்து பிடிஎஸ்டி இருக்குன்னு சொல்றான், அவளுக்கு ஒரு விதமான டிசார்டர்ஸ் இருக்குன்னு சொல்றா. நான் ரூட் காஸ் மெயினாக கேட்டேன், வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு. மெயின் அவளோட பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குன்னா பேரண்ட்ஸ் தான் சொல்றான். ஏன்னா பேரண்ட்ஸ் அவளோட பேசுறது இல்லை. சின்ன பிள்ளைங்கள பெரிய ஆக்களுமே ஒரு இப்போ இருக்க டைம்ல வந்து நம்மளுக்கு டைம் இல்லை, எனக்கு விளங்குது, நம்ம லைஃப் வந்து ஒரு நைன் டு ஃபைவ் ஜாப் தான் போகிறோம். பட் பிள்ளைங்களோட நம்ம கொஞ்ச நேரமா நம்ம பேசணும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்கும், நம்ம அப்பாட்ட வந்து நம்ம இது நம்ம அப்ரிஷியேட் பண்ணால் நம்மளுக்கு ஒரு ஆசையா இருக்கும், அம்மா அப்ரிஷியேட் பண்ணோம் நம்ம ஆசையா இருக்கும். அப்போ அப்பா அம்மா அப்ரிஷியேட் பண்ணாத போது அவன் என்ன அப்பா இந்த எதிர்பார்ப்ப வெளியில காமிப்பா. அதனால தான் இப்போ இருக்க பிள்ளைங்க வந்து கூட அந்த ஃப்ரெண்ட்ஸ் பின்னாடி போறது. அந்த பேரண்டிங் ஸ்டைலை தான் இங்கே நம்ம மாற்றணும். ஏன்னா முன்னாடி வந்து இப்போ நான் ஹாஸ்டல்ல இருந்தேன், எங்களுக்கு வந்து மென்டர்ஸ் இருக்காங்க. அப்போ என் மென்டர்கிட்ட போயிட்டு சொல்லுவேன், மென்டி நான் வந்து இது இதெல்லாம் செஞ்சிருக்கேன் இதில், அப்போ அவங்க அப்ரிஷியேட் பண்ணுவாங்க.
ம்ஹும்.
அப்போ யாராவது ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இருக்கணும். அப்போ அந்த சப்போர்ட் சிஸ்டம் இருந்தால் தான் அந்த புள்ள அந்த விஷயத்த ஷேர் பண்ணுவா. இல்லாட்டி பேரண்ட்ஸுக்கு எப்படி தெரியும் இவனுக்கு என்னென்ன விஷயம் பிடிக்குதுன்னு?
ம்ஹும்.
இப்போ நம்ம ஸ்கில்ஸ் விஷயத்துல வரோம், பேரண்ட்ஸ்ட நம்ம சொன்னாதான் நம்மளுக்கு தெரியும் இந்த ஸ்கில்ஸ்ல நம்ம நல்லா இருக்கணும். அப்பதான் அந்த பேரண்ட்ஸ் என்ன செய்வாங்க, அந்த பர்டிகுலர் ஸ்கில்லை வந்து பாலிஷ் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ டிராயிங் இவன் நல்லா செய்யறான்னா போய் அம்மாட்ட காமிச்சா அம்மாவுக்கு தெரியும், ஆ ஆர்ட் நல்லா இது பண்றா, ஒரு ஆர்ட் கிளாஸ் தான் நம்ம சேர்க்கலாம், இன்னும் நம்ம பாலிஷ் பண்றது. அப்ப முடிஞ்ச அளவுக்கு பேரண்ட்ஸை வந்து பசங்களை பேச சொல்லணும்.
ம். கரெக்ட். அதோட இல்லாம இந்த பேசுறதை தாண்டி அஹ் இப்போ உள்ள பசங்க வந்து, அதாவது இப்போ நைன்த் கிரேட் ஓ லெவல் முடிஞ்சிருச்சு, ஏ லெவல் முடிஞ்சிருச்சு அப்படின்னாலே வந்து அஹ் கண்டிப்பா நாங்க ஏதாச்சும் ஒரு கோர்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து இறங்கும்போது இந்த ஆன்லைன் கோர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள இருக்காங்க. ஸோ ப்ராக்டிக்கலா செய்யறது தான் ஒரு விஷயம் மைண்ட்ல போயிட்டு நுழையும் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே வந்து தெரியும். மெக்ஸ் வந்து ஆன்லைன்ல நாங்க பார்த்து செஞ்சோம்னா நம்மளுக்கு கண்டிப்பா ஏறாது. அதை செய்து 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 அது வந்து ப்ராக்டிஸ் ஆனால் தான் மெக்ஸ் வந்து வரும். ஸோ இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? அதோட மட்டும் இல்லாம இப்போ உள்ள காலகட்டத்துல இந்த எல்லாரும் ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ் மாத்திரம் கிடையாது, எல்லாருமே இந்த ஃபெடப் ஆயிடுறாங்க. செல்ஃப் கான்ஃபிடென்ஸே வந்து ஒரு சின்ன விஷயத்துல வந்து இழக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ எப்படி வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸை வந்து அதிகரிக்கிறது? அதோட மட்டும் இல்லாம ஆன்லைன் கோர்சஸ் ப்ராக்டிக்கலா வந்து படிங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து விளக்க முடியுமா லாஸ்டா?
டெஃபினட்டாக சொல்லலாம். இப்போ ஆன்லைன் கோர்ஸில் வந்து நம்ம கெட்டது மட்டும் வேணா, அதில் பெனிஃபிட்ஸும் நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு சிக்ஸ் டேஸ் ஒர்க் பண்ணுறீங்க இந்த மீடியா ஃபீல்டில்.
ம்.
உங்களுக்கு இந்த டைமில் உங்களுக்கு கேரியரில் முன்னுக்கு போக என்ன ஒரே டூல் படிப்பால தான்.
ம்.
இந்த டைமில் உங்களுக்கு போய் படிக்க முடியுமா?
கண்டிப்பா இல்ல, முடியாது.
கண்டிப்பாக முடியாது. உங்களுக்கு இருக்க ஒரே ஆக்சஸ் என்ன இந்த ஆன்லைன் தான்.
ம்.
அப்போ ஆன்லைன் வந்து சில பேருக்கு பெனிஃபிட், சில பேருக்கு அன்பெனிஃபிட்ஸ் இருக்குது. நான் ஸ்கூல் கிட்ஸுக்கு ஆன்லைன் கிளாஸை ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு இந்த ஏஜ்ல வந்து அவங்களுக்கு ஃபிசிக்கலாக போய் பார்க்கணும், ஃபிசிக்கலாக அவங்க எழுதணும். ஏன்னா ஆன்லைன் கிளாஸில் டீச்சர் ஸ்டூடெண்ட் அந்த இன்ட்ராக்ஷன் இருக்காது. இப்போ எனக்கு நான் கூடுதலாக ஆன்லைன் கிளாஸ் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். ஏன்னா எனக்கு அந்த ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து இன்ட்ராக்ட் பண்ண முடியாது, அவங்க கண்ணை பார்க்க முடியாது. எனக்கு ஒரு ஃபிசிக்கல் கிளாஸ்ல தெரியும் அவன் படிக்கிறானா இல்லையா, தூங்குறானா இல்லையா.
ஆ.
ஆன்லைன் கிளாஸ்ல ஏன்னா இப்போ அவ்வளோ டெக்னாலஜிஸ் இருக்கு. அவ தூக்கி ஒரு ஏஐ ஸ்டிமுலேட்டரை வச்சா அவன் ஸ்டூடெண்ட் இருக்க மாதிரியே இருக்கும், ஆனால் இருக்க மாட்டான். இப்போ இவ்வளோ இல்லை நெகட்டிவ் விஷயம் இருக்கு. இப்போ இருக்க நான் கார்பரேட்ல இருக்க ஆட்களுக்கு ஓகே ஆன்லைன் கோர்சஸ் ஃபைன். ஏன்னா அவங்களோட இருக்க பிஸி ஷெடியூலுக்கு அவங்களுக்கு அதுதான் ஒரு ஆப்ஷன். That ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்கள்ட்ட இருக்க ஒரே வேலை படிக்கிறது தான். சில ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அவங்களுக்கு ஒரு லாட்டின் மொழியோ ஹிந்தி மொழியோ அந்த மாதிரி இதுக்கு ஆன்லைன் கோர்சஸ் சூஸ் பண்ணலாம். ஏன்னா அந்த நேட்டிவ் கண்ட்ரியில் இருக்கு. பட் அவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிற அக்சஸ் இங்கே இருக்கும் போது ஏன் ஆன்லைனை ப்ரிஃபர் பண்ணணும்? அது ஸோ அந்த செகண்ட் நீங்கள் கேட்ட கேள்வியில் வந்து இந்த கான்ஃபிடென்ட் லெவல். கான்ஃபிடென்ஸ்னா என்ன? உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கிறத நீங்கள் வந்து வெளிக்காட்டுற போது தான் கான்ஃபிடென்ட்.
எங்களுக்கு புடிச்சு பிடிச்சிருந்தது.
இப்போ நீங்கள் இந்த இன்டர்வியூ கான்ஃபிடென்ட்டாக என்ன இன்டர்வியூ பண்ண ஏன் உங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, நிறைய பேர் உங்களை அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, நல்லா இன்டர்வியூ கேட்குறீங்க, நல்லா கேள்வி கேட்குறீங்க அப்படி சொல்கிற போது உங்கள் கான்ஃபிடென்ஸ் வந்து கூடும், உங்களோட செல்ஃப் எஸ்டீம் கூடும்.
எஸ், ஆஃப்கோர்ஸ். ரொம்ப பிடிச்ச விஷயம்.
அப்போ கான்ஃபிடென்ட் வந்து நம்ம கையில தான் இருக்குது, எப்படி நம்ம எடுத்துக்கிறோன்னு. நிறைய பேர் உங்களோட இன்டர்வியூங்கள குறைங்களும் சொல்லியிருக்கலாம், நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணிருக்கலாம். எதை நீங்கள் எடுத்துக்குவீங்க?
அப்ரிஷியேட் பண்ணது.
அப்ரிஷியேட் இருக்கு, அப்போ தான் கான்ஃபிடென்ட் கூடும். அதே மாதிரி அடல்ட்ஸாக இருக்கலாம், ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம், நிறைய பேர் நம்மளை டிஸ்கரேஜும் பண்ணலாம். பட் சில பேர் நம்மளை அப்ரிஷியேட் பண்ணலாம். அந்த பாசிட்டிவ் விஷயத்தை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். டெய்லி நான் சொல்லுவேன், மிரரை பார்த்து I am confident, நான் எனக்கு அழகா இருக்கு, I am pretty for my செல்ஃப்னு சொன்னால் அது நம்மளுக்கு ஒரு பூஸ்டாக கொடுக்கும். நான் நிறைய பேர் அதை பண்றது இல்லை. மெயின் காரணம் வந்து செல்ஃப் லவ் இல்லை, அவனை அவ விரும்ப மாட்டுறது, மற்றவங்களை வச்சு கம்பேர் பண்றது. Don't compare with others. Main காரணம் கான்ஃபிடன்ஸ் குறையிறது வந்து கம்பேர் பண்றது. இவன் அவனோட சூப்பரா இருக்கான், இவன் அவனோட படிக்கிற, இவன் அவனோட ஸ்போர்ட்ஸ், அந்த கம்பேர் நம்ம பண்ண பண்ண வர ஒரு கான்ஃபிடன்ஸ் கம்மியாகும். அப்போ கம்பேர் பண்ணுறதை விடுங்க, கான்ஃபிடன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும்.
கண்டிப்பா. நீங்க இன்னைக்கு சொன்ன விஷயம் எல்லாமே வந்து இப்போ உள்ள காலகட்டத்துல, அதாவது ஒரு பிஸி ஸ்கெடியூல்ல வந்து ஓடிட்டே இருக்காங்க. அதாவது நான் அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம் தான். அதாவது சிட்டில நாங்க இருக்கும்போது இந்த சேவல் கூவுற சத்தமோ அதெல்லாம் கேட்கறது ரொம்ப அரிதான ஒரு விஷயம். அலாம் சவுண்ட் மட்டும்தான் அவங்களுக்கு. ஸோ இந்த ஒரு காலகட்டத்துல எல்லாருமே ஒரு ரொபோ மாதிரி காலையில எழும்புறாங்க, ஆஃபீஸ் போறாங்க, வேலையை வந்து ஃபினிஷ் பண்றாங்க, அதுக்கப்புறம் வீட்டுக்கு வராங்க, தூங்குறாங்க, லைட்டா ஃபோன் யூஸ் பண்றாங்க, அதுக்கப்புறம் காலையில எழும்புறாங்க. இப்படி ஒரு ரொட்டீன் வந்து ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸாக பார்க்கும்போதும் சரி, அவங்களுக்குமே வந்து ப்ரெஷர் இருக்கு, அவங்களுக்குமே வந்து நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கு. அதையும் நம்ம ஹேண்டில் பண்ணிக்கிறணும். ஆஸ் அ பேரண்ட்ஸாக வந்து பிள்ளைகிட்ட இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொல்லணும். ஆஹ் ஒரு டீச்சராக வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து ஆஹ் பேசணும். அதோட மட்டும் இல்லாம டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு நிறைய கேள்விகளுக்கு வந்து இப்போ உள்ள காலகட்டத்துல எல்லாத்துக்கும் தேவையான ஒரு விஷயம் வந்து இந்த கேள்வி மூலமா வந்து அவங்களுக்கு வந்து விளங்கப்படுத்திருக்கீங்க. நான் கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நேர்த்தியா அழகா வந்து பதில் சொல்லியிருந்தீங்க. அதற்காக தமிழே வணக்கம் குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you.